நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமா பாடி மக்களையும் பெரிய அளவில் கவர்ந்து இந்த சீசனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்று அதற்காக 60 லட்ச ரூபாய் வீடியும் பரிசா பெற்றிருக்கிறவர் தான் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நிக்கில். அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான நிக்கிலை பத்தி இது வரைக்கும் தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இப்ப பார்ப்போம். நம்ம நிக்கிலை பொறுத்த வரைக்கும் அவர் 2003ஆம் ஆண்டு ஜூன் மாசம் பிறந்திருக்காரு. அவருக்கு இப்ப 22 வயசு ஆகுது. நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல அவர் தான் ரொம்பவே யங்கஸ்ட் கண்டஸ்டன்ட். அதனால இதுல இருக்க சக போட்டியாளர்கள் மற்றும் நடுவர்கள், ஆங்கர் மாகாபா, பிரியங்கா எல்லாருக்குமே அவர் ரொம்பவே செல்லக்குட்டியா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம நிக்கில பொறுத்த வரைக்கும் அவர் இப்பதான் புதுசா சூப்பர் Singer வராருன்ட்டு இல்ல, இதற்கு முன்னாடியே 2019 Super Singer Junior 6ல கானா பூவையர், அகானா மற்றும் ரித்திகோடெல்லாம் சேர்ந்து கலந்துகிட்டாரு. அப்ப அவர் சங்கர் மகாதேவன் டீம்ல செலக்ட் ஆகும்போது அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆளா செலக்ட் ஆயிருந்தாரு. அப்பயே சங்கர் மகாதேவனுக்கு நம்ம நிக்கில் அவர்களை ரொம்பவே பிடிக்கும். அப்பையில இருந்து அவங்க அம்மா அப்பா அவருடைய சிங்கிங் கேரியருக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அப்ப நல்லாவே பாடி இருந்தாலும் அவரால் Finalist லெவலுக்கு வர முடியல. இருந்தாலும் இப்ப 7 வருடங்கள் கழித்து சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11ல வந்து ரொம்பவே அற்புதமா பாடி இந்த சீசனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்றிருக்காரு. இப்படி இத்தனை வருடங்கள் ரொம்பவே கடுமையா உழைச்சி இப்ப டைட்டில் வினரா வெற்றி பெற்றிருக்கிறத அவரும் அவருடைய குடும்பத்தினரையும் அவரோட ரசிகர்களும் ரொம்பவே பெரிய அளவுல கொண்டாடிட்டு வராங்க. அதை தொடர்ந்து அவர் வாழ்க்கையில இன்னும் மேல் மேலும் நிறைய வெற்றிகளை பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் junior 6ல வந்து கலந்துக்கிட்டு இப்ப சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11லயும் வந்து அற்புதமா பாடி டைட்டில் வினரா வெற்றி பெற்று 60 லட்ச ரூபாய் வீட பரிசா வெற்றி பெற்றிருக்க நிக்கில பத்தியும் அவருடைய விடாமுயற்சி கிடைத்த இந்த அற்புதமான வெற்றியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.